அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, தவிர்ப்போம் வெல்வோம் அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு நம்ம சிந்திக்க இருக்கிறோம். என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார் அப்படின்னு சொல்லி ஜீசஸ் இன்னைக்கு நற்செய்தியில சொல்றாரு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு திருவள்ளுவர் திருக்குறள்ல சொல்லியிருக்கிறாரு. எவ்வளவுதான் பழங்கள் இருந்தாலும் காய்களை தேர்ந்தெடுக்கிறது போல நாம எப்படிப்பட்ட இனிய சொற்கள் இருந்தாலும் ஒரு சில சூழ்நிலையில கசப்பான சொற்களை நம்ம பயன்படுத்துறோங்கிறாரு. அது ஒரு வார்த்தைங்கிறது வந்து ஒருத்தரை கொல்லும், அதே வார்த்தை ஒருத்தரை வெல்றதுக்கு கூட வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆக இன்னைக்கு அந்த வார்த்தையை பத்தி தான் நற்செய்தியும் சொல்லுது. ஒரு கடையில மூணு பொம்மை இருக்கு. மூணு பொம்மையுமே அழகா பெயிண்ட் அடிச்சு சூப்பரா வச்சிருக்காங்க. ஆனா அந்த பொம்மை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொருளால உருவாக்கப்பட்டது. ஆனா பாக்குறதுக்கு மூணு பொம்மையும் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆஹ் ஒரு முதியவர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய பேரனுக்கு பரிசு கொடுக்கறதுக்காக அந்த பொம்மையை வாங்குறாரு. வாங்கிட்டு போய் கொடுக்கறாரு. ஆனா அந்த மூணு பொம்மை எதால உருவாக்கப்பட்டது அப்படின்னா, ஒண்ணு களிமண்ணால உருவாக்கப்பட்டது, இன்னொன்னு சர்க்கரையால உருவாக்கப்பட்டது, இன்னொன்னு இரும்பால உருவாக்கப்பட்டது. அந்த பேரண்ட்ட போய் கொடுத்தோன்னா அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த மூணு பொம்மையில களிமண்ணால உருவாக்கப்பட்டது கொஞ்ச நாள் போனோன்னா குளிப்பாட்டுறான். குளிப்பாட்டினோன்னா அந்த எல்லாமே கரைஞ்சு தண்ணியோட தண்ணியா போயிருது. அந்த க கரைஞ்சு போயிருது, மண்ணாயிருது. சர்க்கரையால உருவான பொம்மை என்ன பண்றான், அதையும் வந்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லி தொட்டு தொட்டு பா பார்த்ததுல ஒரு மாதிரி பிசு பிசுங்குது. சரி நம்ம குளிப்பாட்டுவோம்னு பார்த்தா அது தண்ணியில கரைஞ்சு அது தண்ணியெல்லாம் வந்து இனிப்பா போயிருச்சு. இரும்பால ஆன பொம்மையை வந்து குளிப்பாட்டுறான், அது வந்து சுத்தமாகுது. ஆனா ஒரு சில நாட்கள்ல அது துரு பிடிக்குது. ஆனா அது ஸ்ட்ராங்கா இருக்குது, துரு பிடிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி பட்டோனையே துரு பிடிக்க ஆரம்பிச்சிருது. இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஒருத்தருடைய வார்த்தை வந்து ஒருத்தவங்களை சாகடிக்கும், சாகடிக்கும், மனசால சாகடிக்கும். அதே வார்த்தை என்ன பண்ணும் அப்படின்னா வந்து ஒரு ஒரு சில பேர் பேசும்போதே நம்ம இன்னும் கொஞ்சம் அவங்க நம்மள்ட்ட பேச மாட்டாங்களா அப்படிங்கிறது தான் அந்த சர்க்கரையால ஆன பொம்மை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த பொம்மையை வேஸ்டா போனாலும் அந்த தண்ணி இனிக்குது பாருங்க, அது போல இனிய சொற்கள் நம்முடைய மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். ஒரு சிலருடைய வார்த்தை வந்து நம்மளை மேல தூக்கிக்கிட்டு போற மாதிரி தூக்கிக்கிட்டு போவோம், அப்படியே டக்குன்னு கீழே போட்டு உடைச்சிருவாங்க. ஆக நம்ம பேசும்போது நம்முடைய வார்த்தை முக்கியம் அப்படின்னு சொல்லி அஹ் இன்னைக்கு இயேசு வந்து வார்த்தையை பத்தி தான் சொல்றாரு. பவுல் கூட சொல்லியிருப்பாரு, நாவை பத்தி சொல்லியிருப்பாரு. நாவை அடக்கி ஆளாவிட்டால் அது பாவம் தான், நாவை அடக்கணும்னு சொல்லி பவுல் நாவை பத்தியே ஒரு ஒரு திருமுகத்துல நிறைய கொடுத்திருப்பாரு. அப்ப நாவ நாவால செய்யக்கூடிய பாவங்கள் வந்து ஏகப்பட்டது. அது எப்படி நாக்குக்கு நரம்பு இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, இப்படியும் பேசுது அப்படியும் பேசுதுன்னு. ஆக நம்முடைய நாவால பேசக்கூடிய வார்த்தைகளை நம்ம எப்படி பேசணும் அப்படின்னா, அடுத்தவர்களுடைய வெல்வதற்காக, அவங்க வெற்றி அடைகிறதுக்காக, அவங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தணுமே ஒழிஞ்சு அடுத்தவங்களை காயப்படுத்தக்கூடியதா அடுத்தவங்களை சாகடிக்கக்கூடியதா நம்மளுடைய வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுங்கிறார். ஆபிரகாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நான் அந்த உலகத்துக்கு வந்துட்டேன், என்னைய பத்தி தந்தைக்கு தெரியும், தந்தையை பத்தி எனக்கு தெரியும், ஆனா அந்த தந்தையை உங்களுக்கு தெரியாதுன்னு ஜீசஸ் சொல்றாரு. அப்ப ஆபிரகாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற அதே கடவுள் என்ன பண்றாரு, இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறாரு. அவர் நம்மளை வழி நடத்துறாரு. அவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையை வழி நடத்துறாருன்னா, விவிலியத்தினுடைய அடிப்படையில தான் நம்மளை வழி நடத்துறாரு. ஒவ்வொரு நாள் நற்செய்தியினுடைய அடிப்படையில நாம நல்ல முறையில பேசுறதுக்கும் செயல்படுறதுக்கும் நம்ம கூடயே இருக்கிறார். நம்ம கூட இருந்து உடனிருந்து செயல்படும் அந்த கடவுளுடைய உடனிருப்பை உணர்ந்து அடுத்தவங்கள்ட்ட பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை நாம தவிர்க்கணும். எப்படிப்பட்ட வார்த்தைகளை தவிர்க்கணும்னா, கொல்லக்கூடிய வார்த்தைகளை தவிர்த்து அடுத்தவங்களை வெல்லக்கூடிய வார்த்தைகளை நம்ம பேச இந்த தவக்காலம் நம்மளை அழைக்குது. வெல்வதற்கான வார்த்தைகளை பயன்படுத்துவோமா? சிந்திப்போம்.